உன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே, அந்த வழியில் நீ செல்லப் போவதில்லை. உள்ளத்தை எப்போதும் ஒளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. குத்திக்காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டிக்காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்து கொண்டு வாழ்வதுதான் சவாலான வாழ்க்கை. நீ ஏழையாக இருந்தாலும் மனதில் பணக்காரனாக இரு. பணக்காரனாக ஆன பின்னும் நடத்தையில் ஏழையாக இரு. வாழ்க்கையில் வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல் செல்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. நீ நீயாக இல்லாதவரை பல வலிகள் உன்னை துரத்தி கொண்டுதான் இருக்கும். வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசையும் வந்தால் உள்ளதும் நிலைக்காது. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள்தான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றுங்கள். இல்லையென்றால் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் மாறிவிடுங்கள். உனக்கு மற்றவர்களை ஏமாற்றத் தெரியவில்லை என்பதைத்தான் உனக்கு பிழைக்கத் தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. அறிவாளிகளுக்கு அறிவு அதிகம், ஆனால் முட்டாள்களுக்கு அனுபவம் அதிகம். புகழ்ச்சி நல்லவனை மேலும் நல்லவனாக்கும், கெட்டவனை மேலும் கெட்டவனாக்கும். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும். தூக்கி எறிந்த பிறகுதான் சிலருக்கு தெரிகிறது கையில் இருந்தது கல் இல்லை வைரம் என்று. உழைத்து பெற வேண்டியது வருமானம், உணர்ந்து பெற வேண்டியது தன்மானம். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை. அனைவருக்கும் வரலாற்றில் ஓர் தனி பக்கம் உண்டு. அந்த பக்கத்தை நிரப்புவதும் காலியாக வைத்திருப்பதும் அவரவர் முயற்சியில்தான் உள்ளது. பிடித்தவர்களின் மகிழ்ச்சிக்காக தன்னை கோமாளியாக மாற்றிக்கொள்பவனும் இவ்வுலகில் நாயகனே. உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அளிக்கப் போகிறது. துணிந்து செல், துணிவுடன் வென்றுவிடலாம் வாழ்க்கையை. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு உன்னை தேடி வருமளவுக்கு. இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவன் கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள்வோம். அனுபவம் இருந்தால்தான் செய்ய முடியும் என்பது எல்லாவற்றுக்கும் பொருந்தாது. முதன் முதலில் தொடங்கப்படுவது தன்னம்பிக்கை சம்பந்தப்பட்டது. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நிகர் நீயே. நன்றி, வணக்கம்.